RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo பொறுத்தவரை தரமான செய்கையை Bigg Boss டீம் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இந்த வார Eviction ப்ராசஸ் தான் காட்டியிருக்காங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள மாருதி சுசுகி விக்ட்ராவோட ரெண்டு கார்கள் வருது. இந்த கார்ல டேஞ்சர் சோன்ல இருக்கிற Prajin ஒரு கார்லயும் அதே மாதிரி கெமி ஒரு கார்லயும் ஏறுறாங்க. ஏறுறதுக்கு முன்னாடியே Prajin வெளியே போயிடுவாரோ அப்படிங்கிற பயத்துல சாண்ட்ரா உட்கார்ந்து அழுறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கெமியை பொறுத்தளவுல அன்பு கேங்கில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு விடைபெறாங்க. ரெண்டு பேருமே கார்ல ஏறி உட்கார்றாங்க. காரும் கிளம்புது. சாண்ட்ராவை பொறுத்தளவுல அச்சோ அப்படிங்கிற மாதிரி அழுறாங்க. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஒரு சென்டிமெண்ட்டை காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்படி ஒரு Eviction வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் Prajin வெளியே போறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை கெமியை தான் தூக்கி வெளியே போடுறாங்க. அதாவது ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருந்தது என்னவோ வியானா ரம்யா தான். ஆனா Bigg Boss டீமை பொறுத்தவரை அவங்க ரெண்டு பேருமே எங்களுக்கு தேவைப்பா, சபரிக்கு துணையா ரம்யா இருக்கட்டும், அதே மாதிரியே வியானா வந்து எஃப்ஜேக்கு துணையா இருக்கட்டும். கெமியை பொறுத்தளவுல டாஸ்க்லாம் செமையா ஆடுறாங்க. இருந்தாலும் வேற விதமான ஒரு சென்டிமெண்ட் கண்டென்ட் எதுவுமே கொடுக்க மாட்டேங்காங்க. அதனால நாங்க கெமியை தூக்கி வெளியே போடுறோம், மக்கள் ஓட்டாவது டேஷ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இந்த வாரமும் ஒரு அன்ஃபேர் Eviction தான் நடத்துறாங்க. அதை தான் இந்த promo ல காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தவரை Eviction எல்லாமே கிட்டத்தட்ட அன்ஃபேரா தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பிரவீன் காந்தி, ஆதிரை இந்த ரெண்டு பேர் எவிக்ஷனை தவிர மீதி எல்லாமே ரொம்பவே அன்ஃபேரான Eviction அப்படின்னு சொல்லலாம். மக்களை பொறுத்தவரை ஓட்டு அதிகமாக போட்டிருப்பாங்க. ஓட்டுல கடைசியா இருக்கிற நபரை காப்பாத்தி வச்சுட்டு மக்கள் ஓட்டு போட்ட நபர்களை வெளியே தூக்கி போடுவாங்க. போன வாரமே உதாரணத்துக்கு சொல்லலாம். போன வாரம் கனி தான் வெளியே போனோம். கனியை காப்பாத்தி திவாகரை தூக்கி வெளியே போட்டாங்க. அந்த வகையில் நேற்றுக்கான எபிசோட பொறுத்தவரை Prajin சாண்ட்ராவுக்கு எந்த அளவு முட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவு முட்டு கொடுத்தார் VijaySethupathi. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்தவரை ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருக்கிற நாலு பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரம்யா, வியானா, Prajin, சாண்ட்ரா இந்த நாலு பேர் தான். இதுல தன்னோட நண்பர் வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாரம் கெமியை வெளியே அனுப்புனாங்களா அப்படிங்கிறது நமக்கு புரியல. என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை அன்ஃபேர் Eviction அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த Eviction ப்ராசஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே உங்களை பொறுத்தவரை இந்த வாரம் யார் வெளியே போயிருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.